நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அன்பான சகோதர சகோதரியருக்கு எனது அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைக்கும் கூட நாம் இயேசு என்ற நாமம் அப்படின்ற தலைப்பில் நாம் ஒரு வீடியோவை பார்த்துருப்போம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு அதிசயமான சரீரம். ஆதார வசனமாக சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். மனிதர்களுக்கு உடலில் வலி என்பதை உணர்த்துவது மூளை. ஆனால் மூளையில் வலி ஏற்பட்டால் அது உணராது. உடல் எடையில் இரண்டு சதவீதம் தான் மூளையின் எடை. ஆனால் உடலுக்கு கிடைக்கும் சக்தியில் இருபது சதவீதம் மூளைக்கு தேவைப்படுகிறது. மூளையின் எண்பது சதவீதம் திரவத்தால் ஆனது. எனவே தேவையான தண்ணீர் பருகி உடலில் தண்ணீர் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் அனுபவிக்கும், பார்க்கும், வாசிக்கும், கேட்கும் அனைத்தையும் சேமித்து வைக்கும் தன்மை மூளைக்கு உண்டு. ஆனால் எல்லோராலும் அதனை நினைவுக்கு கொண்டு வர முடியாது. சில நேரங்களில் மூளை மரித்த பின்பும் உடல் உயிருடன் இருக்கும். இதனை மூளைச்சாவு என அழைக்கின்றனர். மூளைச்சாவு அடைந்த பின்னர் உயிருடன் இருப்பதினால் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. இப்படி மூளைச்சாவு அடைந்தவர்களின் உடல் உறுப்புகளை தானம் செய்கின்றனர். நாம் தும்மும் போது மூக்கின் வழியாக வரும் காற்றின் வேகம் சுமார் நூற்றி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகம் வரை இருக்குமாம். அப்பொழுது மூக்கில் உள்ள தூசி மற்றும் கிருமிகள் வெளியேறும். எனவே அதை வேகமாக கையை வைத்து பொத்த நினைக்கக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது மூச்சுக்குழலில் பாதிப்பு ஏற்படும். இருமும் பொழுதும் வெளிவரும் காற்று நூறு கிலோமீட்டர் வேகம் வரை இருக்கும். உடலில் மொத்தம் இருநூற்றி ஆறு எலும்புகள் உள்ளன. அவற்றில் ஐம்பத்தி இரண்டு எலும்புகள் இரண்டு பாதத்திலும் உள்ளன. புன்முறுவல் செய்வதை காட்டிலும் முறைத்து பார்ப்பதற்கும் கோபமான முகத்தை காட்டுவதற்கும் அதிக தசைநார்கள் வேலை செய்ய வேண்டியதுள்ளது. எனவே புன்முறுவல் செய்வது தசைக்கு வேலை எளிதாகும். சுமார் ஐம்பதாயிரம் வகையான வாசனைகளை உணர்ந்து கொள்ளும் தன்மை மூக்கிற்கு உண்டு. அதிகமாக உணவு உட்கொண்டால் அது காதை அடைக்கும். இரண்டு பாதங்களிலும் ஐந்து லட்சம் வேர்வை சுரப்பிகள் உள்ளன. இவை யாவும் நமது உடலை பற்றி சொல்லப்படுகிற சில உண்மைகள்.
ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் மனித உடலை பற்றி படித்த மருத்துவர்களுக்கே ஒரு மனித உடலை பற்றி எல்லாம் தெரிவதில்லை. தெரிந்து கொள்ள இன்னும் ஏராளம் ஏராளம் உள்ளன. சர்வ வல்லமையும் ஞானமும் உள்ள தேவன் நமது உடலை ஆச்சரியமாக படைத்துள்ளார். உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் மனிதர்களை பிரமிப்படைய செய்கிறது. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நம்மை உண்டாக்கிய அந்த சிருஷ்டிகரை உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் மகிமைப்படுத்துங்கள். ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.